இந்த உலகத்திலே அதிக கொலைகள் பண்ண அஞ்சு கொலையாளிகளை பத்தி தான் இன்னைக்கு சொல்ல போறேன். அதெல்லாம் ஒருத்தன் முப்பது கோடி மக்களை கொன்றிருக்கான். அவன்கிட்டலாம் பாசம் நேசம் எதுவுமே கிடையாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் கொல்றது கொல்றது கொல்றது. அப்படி அந்த கொலையாளி யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் வைரஸ் வகையை சேர்ந்தவங்க. அவங்களும் கொலையாளி தானே, மனுஷங்களை கொல்றானுங்களே. அப்படி அந்த வைரஸ்ல அஞ்சாவது இடத்துல இருக்கிறது சார்ஸ் சிஓவி டூன்றவன். வேற யாரும் இல்ல, நம்ம கொரோனா வைரஸ் தான். கிட்டத்தட்ட எழுபது லட்சம் மக்களை கொன்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தவன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எழுபது லட்சம் மக்களை கொன்றிருக்கான்னு வேர்ல்டு சொல்றாங்க. ஆனா இதுக்கும் மேற்பட்டவங்களையும் கொன்றிருப்பான். இவனை இவனை நம்ம பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது, சின்ன ஆளுன்னு சொல்ல முடியாது, நடுவுல தான் வச்சிருக்கணும். இதுக்கடுத்து நாலாவது இடத்துல இருக்கிறவன் தான் மிஸ்லஸ்ன்ற வைரஸ். இவன் எழுநூறு செஞ்சுரியில வந்திருக்கான். கிட்டத்தட்ட இருபது கோடி மக்களை சூறையாடி இருக்காங்க. இவன் அவனை அப்ப வந்து பயங்கரமா வேட்டையாடி எல்லாமே பண்ணிட்டான். அவனை ஓச்சு முடிச்சாச்சு. இப்போ மூணாவது இடத்துல இருக்கிறவன் ஹெச்ஐவி வைரஸ். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், எய்ட்ஸ். இவன் கிட்டத்தட்ட நாலு கோடி மக்களை சம்பவம் பண்ணியிருக்காங்க. சின்ன சம்பவமா இருந்தாலும் பெரிய சம்பவம். ஒரு தடவை இவன் சம்பவத்துக்குள்ள என்ட்ரி ஆயிட்டானா இவனை தடுக்கவே முடியாது. ரெண்டாவதுல இருக்கிறவன் தான் முக்கியமான ஆளு. இவன் முதல் இடத்துக்கு வரணும். ஆனா நம்ம ரெடி பண்ணல ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டான். இவன் பேர் என்னதுன்னா H one N one A virus அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒண்ணும் இல்ல, ஸ்பானிஷ் ஃப்ளூ கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஒரு வருஷத்துல பத்து கோடி மக்களை சம்பவம் பண்ணியிருக்கான். ஏன் இவ்வளவு பெரிய விஷயமா நான் சொல்றேன்னா, ஒரு வருஷத்துல பத்து கோடி மக்களை கொல்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இவன்லாம் திரும்பி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனிதனமே மொத்தமா அழிஞ்சு போயிடும். இந்த மொதல் இடத்துல இருக்கிறவன் யாருன்னா வேரியலோ வைரஸுங்க. வேற யாரும் இல்ல, சின்ன அம்மை தான். இவன் இருபதாவது செஞ்சுரியில வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி மக்களை கொன்றிருக்கான். இவன் பெரிய ஐட்டக்காரன் தான். ஆனா இப்ப அவனை முடிச்சுட்டாங்க. திரும்பி என்ட்ரி கொடுத்தானா அவனை தொழில யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு வேக்சின் எல்லாம் வந்துருச்சு. ஆனாலும் அவன் பண்ண சம்பவம்ன்றது பயங்கரமான, கிட்டத்தட்ட நாற்பது கோடி மக்களை கொன்றிருக்கானா எவ்வளவு பெரிய விஷயம். இந்த அஞ்சு வைரஸ்ல இன்னொருத்தன் ஆறாவதா ஒருத்தன் இருக்கான். அவன் கம்மியான மக்களை தான் கொன்றிருக்கான். ஆனா அவன் வந்துட்டானா ஒரு வாரத்துல எல்லாரும் செத்துருவாங்க. ஒரு ஒரு வைரஸுக்கும் ஒரு ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா இந்த எப்போலோ கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆப்பிரிக்கால பாதி மக்களே கொண்டவன் இந்த எப்போலோ என்ன பண்ணிருக்கானா, ஒரு தடவை உள்ளக்க வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஏழே நாளுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிருவான். மத்த வைரஸ் கூட பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் எடுத்துக்கிறோம். ஆனா இவன் ரொம்ப டேஞ்சருங்க. இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமா ராபி சொல்லிட்டு போலாம், கேன்சர் சொல்லிட்டு போலாம். ஆனா இந்த அஞ்சு பேர் தான் நிறைய மக்களை சம்பவம் பண்ணிருக்காங்க. இதுல எந்த வைரஸ் திருப்பி வரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?